Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நந்தியாவட்டம் செடியை எப்படி ப்ரொபகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான். இது வந்து நம்மளோட நாட்டு நந்தியாவட்டையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. இப்போ வந்து குண்டுமல்லிக்கு மாற்றா, அதாவது இந்த சீசன் கிறிஸ்மஸ் அந்த மாதிரி டைம்லலாம் குண்டுமல்லி சுத்தமாக இருக்காதுங்க. எப்போது அப்படின்னு பார்த்தீங்க, அந்த மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரி பூக்களை வந்து குண்டுமல்லிக்கு மாற்றாக உபயோகப்படுத்துகிறாங்க. இதை வந்து ஈஸியாக எப்படி ப்ரொபகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம செடி வந்து வாங்கி தான் வைக்கணுமா இல்லை ஈஸியாக எப்படி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த செடியை நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக உருவாக்கலாங்க. இந்த கட்டிங்ஸ் வந்து எப்படி வளரும், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பெருசாக ஒன்றும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி பூக்கள் பூத்துட்ருக்கு பார்த்தீங்களா, இந்த வாதில் இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து எடுக்கக்கூடாது. அதாவது இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு மாதிரி கருங்க்ரீனாக இருக்கும். இந்த மாதிரி கட்டிங்ஸே எடுக்கக்கூடாதுங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி கட்டிங்ஸ், அதாவது இந்த க்ரீனாக ரொம்ப க்ரீனாக இருக்க இதுவும் இல்லாமல் அடுத்து இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வர ஆரம்பிச்சிருக்கணும், ஓரளவுக்கு ப்ரௌனாக மாறுற மாதிரி இருக்கணும். இந்த கட்டிங்ஸை கட் பண்ணிக்கலாங்க. அதாவது இங்கே இதோட இங்கே இதோட கட் பண்ணிவிட்டு இங்கே இதோட கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து நார்மலாக வந்து மண் கலவையில் நெட்டு வச்சோம் அப்படின்னாலே வளருங்க. இது வந்து நம்ம வந்து கவாத்து பண்ணணும். பார்த்திங்கன்னா செடி செடி வந்து ரொம்ப குட்டியாக தெரியும். இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே வர ஃபுல்லாகவே இருந்ததுங்க. இந்த இடம் ஃபுல்லாக புதராக இருந்தது அப்படின்றனால நம்ம பாருங்கள், இங்கே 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 இதுவரை இருந்த எல்லா இதோ இங்கே பாருங்கள், இங்கேயும் இருந்தது. ஃபுல்லாகவே கவாத்து பண்ணிட்டோங்க. சைடில் ஃபுல்லாகவே கவாத்து பண்ணி கொஞ்சம் மேலே ஏறுற மாதிரி போகட்டும் அப்படின்னு ஃபுல்லாக கவாத்து பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்மும், அதாவது நல்லா கொஞ்சம் இந்த மொத்த ஸ்டெம்மாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்மும், இந்த மாதிரி பிஞ்சு ஸ்டெம் ஒன்றுமே, இதில் ரெண்டு இதில் ரெண்டு வந்து நம்மளோட செடி வந் செடிக்கு பதியத்துக்கு ஆக எடுத்து, ஒன்றுமே இல்லைங்க. இது நீங்கள் ரொம்பலாம் மெனக்கெட தேவையில்லை, கையில் உடச்சிங்கனாலே உடஞ்சிரும். ரொம்ப ஸ்டிக்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியாலாம் ஹெல்த்தியானா ரொம்ப கட்டியாலாம் இருக்காதுங்க, ஹார்டாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். உடச்சிங்கன்னா டப்புன்னு உடஞ்சி போயிடும். இப்படி உடச்சி கொண்டு போய் நட்டு வச்சிருந்தாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ காமிக்கிறேன் வாங்க. பாருங்க, இது வந்து எந்த மாதிரி ஸ்டெம் அப்படின்னு சொல்லிட்டு, இது கொஞ்சம் அந்த பச்சையாக இருக்க கிளை கிளை ஸ்டெம் வந்து இதுங்க. இது வந்து அந்த பெரிய ஸ்டெம், அந்த கொஞ்சம் ஹார்டாக இருக்க ஸ்டெம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டெம். இது சுத்தமாக தலையிலங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இதில் வந்து பாருங்க பச்சை இருக்குது, ஆனால் இன்னும் தளைஞ்சு வரல. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எப்படி தளைஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, நல்லா சூப்பராக தளைஞ்சு வந்திருக்கு. இதுலேயுமே இன்னொரு செட்டு போட்டாங்க. இது வந்து ஒன்று, இன்னொன்று போட்டிருக்கேன், அங்கே இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா பச்சை ஸ்டெம். இங்கே பாருங்கள், இந்த பச்சை ஸ்டெம் சூப்பராக தளைஞ்சு வந்திருக்கு. இதுலேயும் வந்து அந்த ஹார்டான கொஞ்சம் அந்த பெரிய ஸ்டெம் வந்து இன்னும் தலையில், ஆனால் பச்சை இருக்குது. இப்போ வந்து இதுக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ணலைங்க. நார்மலாக எப்பவும் போல் ஒரு மண் கலவை ரெடி பண்ணிவிட்டு, மண் கலவைன்றது மண் அப்படியே ஃபில் பண்ணிவிட்டு அதை அப்படியே உள்ளே நட்டு வச்சது தான். நீங்கள் வேணும்னா அலோவேரா டிப் பண்ணி, அலோவேராவில் டிப் பண்ணி நீங்கள் வந்து நட்டு வைக்கலாம். இது வந்து ஏன் அலோவேராவில் டிப் பண்ணுறோம், அதாவது கற்றாழையில் நனைச்சி வைக்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு ரூட்டிங் ஏஜென்ட்டுங்க. ரூட் வந்து சீக்கிரமாக வளர்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி அலோவேராவில் வந்து டிப் பண்ணி வைக்கிறோம். இது வந்து எந்த சீசன் வந்து நல்ல சீசன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மழைக்காலம் பனிக்காலங்களில் நீங்கள் செடி வைக்கும்போது என்ன கட்டிங்ஸ் வச்சிங்கனாலும் சூப்பராக தழைஞ்சு வரும். நீங்கள் அந்த மாதிரி டைமிங்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.